இனிமே திருப்பதியில ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் பண்ணணும்ன்ற அவசியம் கிடையாது. சோ இனிமே டைம் ஸ்லாட் அப்படின்ற ஒரு முறையை கொண்டு வந்திருக்காங்க. இது மூலமா ரொம்ப சீக்கிரத்திலேயே சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வர முடியும். அது என்னது டைம் ஸ்லாட் அப்படின்னு கேக்குறீங்களா? பொதுவாவே திருப்பதி அப்படின்னாலே ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில். தினம் தினமும் பல மாநிலங்கள்ல இருந்து பல பக்தர்கள் கோவிலுக்கு வராங்க. புரட்டாசி, மார்கழி அப்படின்ற சீசனையும் தாண்டி பொதுவாவே எல்லா தினங்கள்லயும் திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல பக்தர்களோட கூட்டம் அதிகமாவே இருக்கும். முக்கியமா இலவச தரிசனம் பண்ற பக்தர்கள் அவங்க ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னு காத்திருந்துதான் சுவாமி தரிசனம் பண்ண வேண்டியதா இருக்கு. சோ அவங்களுக்கு தான் இப்போ டைம் ஸ்லாட் அப்படின்ற ஒரு முறையை கொண்டு வந்திருக்காங்க. இந்த டைம் ஸ்லாட் டோக்கன்களை மொத்தம் மூணு இடங்கள்ல கொடுத்துட்டு வராங்க. முதல் இடம் என்னன்னு பார்த்தோம்னா Alipiri Bhudevi complex, bus stand பக்கத்துல இருக்க ஸ்ரீனிவாசம், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்க கோதண்ட ராமசாமி சத்திரம். இந்த மூணு இடங்கள்ல தான் இலவச தரிசனம் பண்ற பக்தர்களுக்கான டைம் ஸ்லாட் டோக்கன்களை வழங்கி வராங்க. முக்கியமா வாரத்துல சனி, ஞாயிறு, திங்கள் மற்றும் புதன்கிழமைகள்ல இருபதாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் டோக்கன்களும், செவ்வாய், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல பதினஞ்சாயிரம் டோக்கன்கள் மட்டுமே வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த கூட்டம்ன்றது அதிகமாவோ இல்ல எதிர்பார்த்த அளவு கம்மியாவோ வந்தாலும் கூட அந்த டோக்கன்கள் விநியோகிக்கப்படுற எண்ணிக்கையும் நிச்சயமா மாறுபடும். இந்த மாதிரி இலவச தரிசனம் பண்ற பக்தர்கள் இந்த டைம் ஸ்லாட் டோக்கன்களை வாங்கிட்டு போனாங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம சுவாமி தரிசனம் பண்ண முடியும். ஒருவேளை இந்த டோக்கனை பத்தி தெரியாம வர பக்தர்கள் கிட்டத்தட்ட ஒரு நாள் காத்திருந்து சுவாமி தரிசனம் பண்ண வேண்டியதா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ அங்க பனிப்பொழிவு இருக்கிறதால பக்தர்களோட கூட்டமும் கொஞ்சம் கம்மியா இருக்கிறதா சொல்றாங்க. அதனால திருப்பதிக்கு போற நினைக்கிற பக்தர்கள், முக்கியமா இலவச தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிற பக்தர்கள் மேல சொன்ன மூணு இடங்களையும் அந்த டைம் ஸ்லாட் டோக்கன்களை வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நீங்க சுவாமி தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம பிஹைண்ட் வுட்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எந்த ஒரு கம்பெனிக்கு நம்ம அப்ளை பண்றதா இருந்தாலும் நம்மளுடைய ரெஸ்யூம் தான் அங்க பேசும். அதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன். இங்க ஒரு மனுஷன் கூகுள் நிறுவனத்துக்காக அப்ளை பண்ண ரெஸ்யூம் கூகுள்ல சர்ச் பண்ண மாதிரி இருக்குப்பா. இந்த நபருடைய இந்த கிரியேட்டிவ் ரெஸ்யூம் பத்தி கொஞ்சம் விரிவா பார்ப்போம் வாங்க. ஒவ்வொரு நிறுவனத்துக்கு ஏத்த மாதிரி இப்பெல்லாம் கிரியேட்டிவான ரெஸ்யூமை டிசைன் பண்ணி அனுப்புறாங்க. மச்சான் ஒரு ரெஸ்யூம் குர்றா, அதை பார்த்து நான் காப்பி அடிச்சுக்கிறேன்னு சொல்லி அப்பா பேரு நம்ம பேரு ப்ரீவியஸ் கம்பெனி இதை மட்டும் தான் மாத்துறாங்க. அப்படி ஈ அடிச்சான் காப்பி மாதிரி நம்மளுடைய ஃப்ரெண்டு ரெஸ்யூமை ஆட்டிய போடுறது வழக்கம் தான். சில பேர் சாம்பிளுக்கு கேட்பாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் இந்த கிரியேட்டிவ் ரெஸ்யூம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. நார்மலா வெள்ளை பேப்பர்ல கொடுக்காம கொஞ்சம் டிசைனா நம்ம இதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணிருக்கோன்றத ரொம்ப இனோவேட்டிவா மத்தவங்க படிக்கும் போது கிரியேட்டிவா புரியுற மாதிரி பிரசன்ட் பண்றதா இந்த ரெஸ்யூம். அப்படிதான் ஆதித்யா சர்மா அப்படின்னு அழைக்கப்படுறவரு கூகுள் நிறுவனத்துக்கு ஜாப் அப்ளை பண்ணியிருக்காரு போல. கூகுளுக்கே வேலைக்கு அப்ளை பண்ணும்போது கூகுள் மாதிரியே அப்ளை பண்ணா என்ன அப்படின்னு தன்னுடைய ரெஸ்யூமை கூகுள்ல சர்ச் பண்ணா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபார்மேட்லயே டிசைன் பண்ணியிருக்காரு. ஆதித்யா சர்மா யாருன்னு பாத்தீங்கன்னா லிங்க்டின்ல இந்த விஷயத்தை பதிவிட்டிருக்காரு. ஐ கவுன்சிலர் அப்படின்னு அழைக்கப்படுற விஷயத்துடைய ஃபவுண்டர் மற்றும் சிஇஓ இவர் தான் அப்படின்னு கூறப்படுது. இந்த மனுஷன் தான் கூகுள் சர்ச் ரிசல்ட் மாதிரியே தன்னுடைய ரெஸ்யூமை ரெடி பண்ணியிருக்காரு. ரெஸ்யூம்ல